பாலியல் வன்கொடுமைகள் வந்துட்டே இருக்கு. நீங்க ஒரே ஒரு தடவை மாத்திரம் ஆளுநரை பார்த்து முடிஞ்சிச்சா அது முடிஞ்சிச்சு அப்படின்லாம் போகக்கூடாது. டெய்லி வந்து நம்ம வந்து தினந்தோறும் பத்திரிகை திறந்தா ஒரு மூன்று பாலியல் வன்புணர்வு செய்திகளா வந்துட்டு இருக்கு. seeman அவர்கள் வந்து தினந்தோறும் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. ஆஹ் annamalai அவர்கள் தினந்தோறும் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. மக்கள் பிரச்சனைகளை பேசிட்டே இருக்காங்க. நீங்க எங்க அதை பேசுறீங்க? அரசியல் களம் வேறு, சினிமாவோட அந்த டைலாக்ஸ் வேறு அப்படின்றத இல்லாம பாஜக மேல வந்து நம்ம வந்து ஒரு எதிர்கருத்து வைக்கிறோமே தவிர மற்றபடிக்கு எங்கேயுமே வந்து அந்த மூன்றாவது ஆஹ் மும்மொழி கல்வி கொள்கையில வந்து எங்கேயுமே திணிக்கல. திணிச்சா நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. ஆட்சி வந்து ஊழல் ஆட்சியா வந்து ரொம்ப மெலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை வந்து முன் வச்சதா இருக்கட்டும். நாடகம் ஆடுது திமுக பாஜக அப்படின்னா இதுல எங்க நாடகம் ஆடுறாங்க?
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
TN digital twenty four நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை வந்து vijay வந்து நடத்தி முடிச்சிருக்காரு. ஒரு மிகப்பெரிய தாவாக்கா தொண்டர்கள் கூட்டம், ஆஹ் தளபதி vijay ரசிகர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டினாரு. அதுல பேசுனது எல்லாமே பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு சினிமா பாணி ஆஹ் வசனங்கள் அப்படின்றதுதான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அவர் பரந்தூர்ல பேசும்போதும் இதே தான் நம்ம சொன்னோம். ஆஹ் ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்தும் போதும் இதே தான் சொல்றோம். அது வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தலைவர் அப்படின்ற அரசியல் களம் வேறு, சினிமாவோட அந்த டைலாக்ஸ் வேறு அப்படின்றத இல்லாம இந்த சினிமால கொடுக்குற அந்த அரசியல் டைலாக்ஸை வந்து யாருன்னா எழுதி தராங்களா, அதை வந்து அப்படியே வந்து அவர் வந்து vijay வந்து பேசுறாரா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. ஆஹ் பாத்தீங்கன்னா முதல்ல இருந்தே போவோம் அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து எதிர்க்கிறார். ஆஹ் நம்மளும் வந்து பாஜக வந்து இது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்றோம். நம்ம எந்த ஒரு பாயிண்ட்ல சரியில்லை அப்படின்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பள்ளி ஆஹ் ஏற்கனவே வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் தரேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கிறது, அது வந்து பள்ளி கல்வி குழந்தைகளை தான் பாதிக்கும் அப்படின்றோம். ஆஹ் அந்த ஒரு பார்வையில தான் நம்ம வந்து பாஜக மேல வந்து நம்ம வந்து ஒரு எதிர்கருத்து வைக்கிறோமே தவிர மற்றபடிக்கு எங்கேயுமே வந்து அந்த மூன்றாவது ஆஹ் மும்மொழி கல்வி கொள்கையில வந்து எங்கேயுமே திணிக்கல. திணிச்சா நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. அண்ணன் அர்ஜுன் சம்பத் ஒரு படி மேல போயிட்டு நான் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் பரிசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இந்த மும்மொழி கொள்கை போராட்டம்லாம் அறுபது ஆண்டு கால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நடந்தது. ஏன் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து அன்னைக்கு வந்து இதை வந்து ஒரு கட்டாயம், இந்தி வந்து கட்டாயம்னு எடுத்து வந்தாங்க. அதுக்காக இந்த போராட்டங்கள் எல்லாமே நடந்தது. இன்னைக்கு வந்து இந்த மும்மொழி கொள்கையில எங்கேயாவது கட்டாயம்னு நாங்க சொல்றோமா அப்படின்றது வந்து பாஜகவோட ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கு அண்ணன் வந்து என்ன பதில் சொல்ல போறாருன்னு நமக்கு தெரியல. ஆஹ் நம்ம வந்து நிக்கிற அந்த ஒரு பார்வை என்ன அப்படின்னா, முதல்லயே வந்து இந்த பிஎம்சி ஸ்கீம்ல வந்து ஆஹ் நான் ஒத்துக்கிட்டதாலதான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு நாலாயிரம் கோடியை வந்து தமிழக அரசுக்கு வந்து கொடுத்ததா annamalai அவர்கள் வந்து ஏற்கனவே குற்றச்சாட்டு வச்சிருந்தார். இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அண்ணன் விஜய்க்கு வந்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி தெரியல. அதனால தான் இனிமே இந்த ரெண்டாயிரம் கோடியை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க பாஜகன்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இந்த தடவையும் வந்து இந்த ரெண்டாயிரம் கோடி வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து கிடையாது. இதை வந்து அவங்க கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டைம் நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் ஒரு சில பள்ளிகள் குழந்தைகளுக்கு வந்து அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்றதுதான் நம்மளுடைய TN digital twenty four பார்வையா பாஜகவுக்கு நம்ம வந்து அந்த அந்த டைம்ல வந்து நான் கேட்க வச்சோம். ஏன்னா வந்து ஆஹ் இந்தியாவுக்கு வந்து பிரதமரா இருக்க வந்து நரேந்திர மோடி அவர்கள் எல்லாரும் வந்து அவர்களுடைய பிள்ளைகள் தான். இந்த இந்த தமிழகமும் வந்து விதிவிலக்கல்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பாக்குறோம். ஆஹ் தவறு இருக்கு, இந்த தவறை வந்து பாஜக சுட்டி காட்டிருக்கலாம். சுட்டி காட்டி இவங்க பண்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இந்த ஒரு விஷயத்த மாத்திரம் பள்ளி அந்த ரெண்டாயிரம் கோடி ரிலீஸ் பண்ணாததுதான் நம்ம வந்து ஒரு தவறாவே வந்து நம்ம வந்து பாக்குறோம். இதெல்லாம் நம்ம வந்து கேள்வியா வச்சுக்கோம். அவங்க வந்து பாஜக தரப்புல இருந்து சில கருத்துக்களை முன்வைக்கலாம். பட் ஆனா இதுல பாதிக்கப்பட போறது வந்து கல்வி குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இயர் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இதுல வந்து எந்த பிரச்சனையும் நம்ம வந்து பார்க்க போறது கிடையாது. இதை வந்து vijay அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு தெரியல. ஆஹ் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்களை வந்து கூட்டிட்டு வந்திருக்காரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய ப்ரோக்ராம் இப்படிதான் வந்து மக்கள் நீதி மையத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து கூட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் காட்டினாரு ஆஹ் நடிகர் கமலஹாசன் அவர்கள். அதே வழியில பாணியில வச்சிருக்காரா அப்படின்னு தெரியல. அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு இந்த தோனி, ஆஹ் அப்புறம் வந்து விராட் கோலி, சச்சின் தெண்டுல்கர் இந்த மாதிரி வந்து ஒரு பிரபலங்கள் எல்லாம் கூட்டின்னு வந்தா இது வந்து பெரிய பேசும் பொருளா ஆகுமா அப்படின்ற மாதிரி ஒரு நினைச்சிட்டாரான்னு தெரியல. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஏற்கனவே தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்தவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு இங்க வந்து திமுக ஆட்சியை வந்து வந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கிய பொறுப்பாளரா இருந்திருக்காரு அவரும் அப்படின்னு சொல்லலாம். அவரே வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆட்சி வந்து ஊழல் ஆட்சியா வந்து ரொம்ப மெலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை வந்து முன் வச்சதா இருக்கட்டும். அதே போல ஆஹ் சில வார்த்தைகளை அவர் வந்து விட்டுருக்காரு. அதாவது வந்து ஒரு நட்புக்காக வந்தா மாதிரியும் இந்த தேர்தல் வகுப்பாளரா இல்லாத மாதிரியும்லாம் அவர் வந்து பேசிருக்காரு. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, அது அதையே அவரால் வந்து சரியா பண்ண முடியலன்றதுதான் எதிர்த்தரப்போட வாதமாவும் இருக்கு. ஆஹ் சரி, மீண்டும் இதை வந்து திருப்பி வந்து நம்ம வந்து இந்த தேர்தலுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்போன்ற அந்த பழைய கதவை திருடி குருடி அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி எல்லாம் வரும். டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. ஒருவேளை அந்த தொழிலை திருப்பி கையில எடுத்துட்டாரான்னு தெரியல. ஏற்கனவே இங்க இருக்கிற ஜான் அவர்கள் வந்து அவரும் ஒரு வியூக வகுப்பாளர் தான். அண்ணன் ஆதவர்ஜுனாவா இருக்கட்டும், அவரும் ஒரு வியூக வகுப்பாளர் தான். இவரெல்லாம் மீறி பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நீங்க வந்து தமிழ் வடநாடுல வந்து அவ்வளவு எதிர்ப்பு, இந்திக்கு எதிர்ப்பு அப்படின்னும் போது ஒரு நமக்கு வந்து ஒரு இந்தி பீகாரி அவர் வந்து தான் வந்து நமக்கு வந்து கொடுக்கணுமான்ற அந்த பார்வையை வந்து எல்லா அரசியல் விமர்சகர்களும் பார்வையாளர்களும் வந்து வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து ஒரு ஹீரோவா பேச வேண்டிய இடம், ஒரு தலைவரா பேச வேண்டிய, இன்னும் இந்த ஹீரோ ரேஞ்சில இருந்து வந்து தலைவர் vijay வந்து வரலையோ அப்படின்னு சொல்றது எனக்கு புரியல. அதாவது நாடகம் ஆடுது திமுக பாஜக அப்படின்னா இதுல எங்க நாடகம் ஆடுறாங்கன்றதை விளக்கியாவது சொல்லியிருக்கணும். அதை வந்து நம்ம வந்து விளக்கவே இல்லை. ஒற்றை வரியில வந்து போற போக்குல வந்து நாடகம் ஆடுறாங்கன்ற அந்த ஒற்றை வார்த்தையை வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறீங்க. இது வந்து என்ன பண்ணாங்க தவறு, ஒரு தவறை நம்ம சொல்றோம், ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த குற்றச்சாட்டு எங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது வரைக்கும் நம்ம பிரஸ் மீட்டே வைக்காததே வந்து ஒரு பெரிய பேச்சா இருக்கு. அதுவே வந்து எல்லாரும் வந்து கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர் எல்லாம் எப்ப சந்திக்க போறாங்க, இல்ல பத்திரிகையாளர் சந்திப்புல இவர் வந்து பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு annamalai போல இவங்க வந்து தரவுகளோட வந்து பதிலடி கொடுக்க முடியுமா அப்படின்ற அந்த கேள்விகளை வந்து இன்னைக்கு வந்து பலரும் எழும்ப ஆரம்பிச்சிச்சு. இதை வந்து என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறாருன்னு தெரியல. நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், நம்ம வந்து தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போல நம்ம வந்து உடனே ஆட்சியை பிடிச்சிடலாம், நான் வந்து ஏற்கனவே இந்த பூத் கமிட்டி எல்லாம் அமைப்பேன், இந்த பூத் கமிட்டி எல்லாம் அமைக்கும் போது தெரியும் நாங்க வந்து எந்த சின்ன கட்சி பெரிய கட்சிக்கும் குறைஞ்சவர்கள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. சூப்பர் தான் சார். சார் நீங்க செய்யறது எல்லாமே கரெக்டு தான். அடிமட்டத்துல தொண்டர்கள் வந்து இருக்காங்க, அந்த ரசிகர்கள் மூலமா தொண்டர்கள் மூலமா மக்களை போய் சந்திக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனா ஒரு பிரஸ் மீட் மூலமா நம்ம வந்து சொல்ல வேண்டிய கருத்துக்களை சரியா சொல்லணும். அண்ணன் seeman அவர்கள் வந்து தினந்தோறும் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. ஆஹ் annamalai அவர்கள் தினந்தோறும் ஒரு பிரஸ் மீட்டை சந்திக்கிறாரு. மக்கள் பிரச்சனைகளை பேசிட்டே இருக்காங்க. நீங்க எங்க அதை பேசுறீங்க? இது வரைக்கும் அறிக்கையா கொடுத்திருந்தவங்க அன்னைக்கு ஒரு மாநாடு நடந்தது, அதோட இது வந்து ரெண்டாவது மாநாடுக்கு வெளியே வந்துட்டீங்க. சோ இதுதான் வந்து ஒரு விமர்சனமாவே வைக்கப்படுது. மூன்றாவது பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஹீரோவா கூட இவர் பேசல, அண்ணன் வடிவேலு காமெடி போல வந்து காமெடி எல்லாம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வருது. எங்கடா இந்த குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன சின்ன பிள்ளை மாத்தனமா இருக்குது, இந்த கெட் அவுட் ஸ்டாலின், இந்த கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டு நீங்களே ஹேஷ்டேகா போட்டீங்க பாத்தீங்களா, என்ன சார் இது அப்படின்ற அந்த கேள்வி வந்து எல்லாருக்கும் எழும்புமா எழும்பாதா? அந்த என்ன சார் அதுக்கு நீங்க வந்து சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டு வந்த அந்த பிரசாந்த் கிஷோர் கூட நோ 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 அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடாம போனாரு பாத்தீங்களா. அங்க இருக்குதா பாயிண்ட், எங்க இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம வந்து ஆஹ் நான் வந்து இங்கேயும் ஆஹ் எதிர்ப்பேன் அங்கேயும் எதிர்ப்பேன்றது கொள்கை ரீதியாக தர்க்க ரீதியாக நம்ம வந்து எதிர்க்கிறது வந்து கரெக்டா இருக்குமே தவிர, நான் வந்து எப்படியாவது வந்து தமிழக மக்கள் தமிழனுக்காக நான் பேசுறேன்ற அந்த ஒரு பேச்சு மாத்திரம் இருந்தா எனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்ம வந்து நினைக்கிறது எந்த தூ எவ்வளவு தூரம் நம்ம வந்து கரெக்டுன்னு தெரியல நமக்கு. ஏன்னா இப்போ அதாவது வந்து இன்னைக்கு இருக்க எல்லா பசங்களுமே முக்கால்வாசி பாத்தீங்கன்னா படிச்ச பசங்களா இருக்காங்க. அந்த படிச்ச பசங்க வந்து ரசிகர்கள் கிடையாது. அவங்க வந்து ரசிகர்களா உங்களை சினிமாவில பார்த்து வந்து சொல்லலாம். நீங்க வந்து ஆஹ் நடுவுல ஏதோ ஒரு படம்னு நினைக்கிறேன், நான் அந்த நிறைய படங்கள் பாக்குறது இல்லை, அதனால எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. பட் ஆனா இந்த டாக்டர் அஞ்சு ரூபா டாக்டரா இருக்கட்டும், அதே போல இந்த தண்ணி வந்து குடிநீரை வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னா கிடையாது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த ரோடுகள் கூட வந்து ஒரு சரியான ரோடுகள் கூட இல்லாம ஒரு இறந்தவர் உடல டோலி கட்டி இறக்குறாங்க. சில பேர் வந்து ஆம்புலன்ஸ் போக முடியாம இறந்து போகக்கூடிய அந்த ரோடு சாலைகள் இருக்கு. இதை பத்தி என்னைக்காவது நீங்க வாய் திறப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து ஊழல் மேய்ஞ்சு போச்சு அப்படின்றாங்க. அதுக்காக vijay அவர்கள் என்னைக்காவது இறங்கி வந்து வாயை திறப்பாரா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி இருக்கு. பாலியல் வன்கொடுமைகள் வந்துட்டே இருக்கு. நீங்க ஒரே ஒரு தடவை மாத்திரம் ஆளுநரை பார்த்து முடிஞ்சிச்சா இது முடிஞ்சிச்சு அப்படின்லாம் போகக்கூடாது. டெய்லி வந்து நம்ம வந்து தினந்தோறும் பத்திரிகை திறந்தா ஒரு மூன்று பாலியல் வன்புணர்வு செய்திகளா வந்துட்டு இருக்கு. போலீஸ் நடவடிக்கை எடுத்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்குது. இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்றாருன்ற அந்த கேள்வியை நீங்க இது வரைக்கும் கேட்டீங்களா? கனிம வள கொள்ளையில கொலைகள் வரைக்கும் நடக்குது. இதை நம்ம வந்து சமீபத்துல கொலை செய்யப்பட்ட ஜெகபர் அலி அவரை வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம். அதுல உங்களுடைய நீங்க என்ன கேள்வி கேட்டீங்கன்றது ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியப்பட வேண்டியதா இருக்கு. அஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தினந்தோறும் சுப்ரீம் கோர்ட் ஒரு பக்கம் வந்து இருக்குது. இது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஒரு பக்கம், டாஸ்மாக்ல இப்ப இருபது ரூபா வரை வாங்குறாங்க அப்படின்ற அந்த செய்தி எல்லாம் வந்து நிறைய வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் எப்ப கேள்வி கேட்க போறீங்க? டாஸ்மாக்கை எப்ப இழுத்து மூட போறீங்க அப்படின்ற அந்த கேள்வி எல்லாம் வந்து நீங்க வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களான்ற அந்த கேள்வி எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மனசுல வந்து ரொம்ப பெருசா போயிடுச்சு. ரொம்ப ஒரு பெரிய ஸ்பீச்சை கொடுப்பாருன்னு நானும் வந்து ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனா எதுவுமே இல்லாம புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒருத்தரை நீங்க பொதுச் செயலாளரா போட்டிருக்கிற அந்த புஷ் அப்படின்ற மாதிரி vijay அவர்களுடைய இந்த ஸ்பீச் வந்து புஷ்ன்னு போனதாதான் இந்த T N digital twenty four வந்து பார்வையை வந்து வைக்கிறோம் நம்ம. நன்றி, வணக்கம்.